மாடம்பாக்கம் பத்மாவதி நகரில் அதிமுக வேட்பாளர் பிரேம்குமாருக்கு பேண்ட் வாத்தியம் முழங்க வரவேற்பு. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் மாடம்பாக்கம் பகுதியில் திறந்தவெளி ஜீப்பில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பத்மாவதி நகர் சந்திப்பில் அறுபத்தி எட்டாவது வட்டக்கிழக்கு செயலாளர் எஸ்.கனிபாஸ்கர் ஏற்பாட்டில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வாக்கு சேகரித்த வேட்பாளர் பிரேம்குமாருக்கு கிரீடம் வைத்து ரோஜாப்பூ மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து சூறை தேங்காய் உடைத்து கனிபாஸ்கர் ஏற்பாட்டில் பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அறுபத்தி ஒன்பதாவது வட்ட வடக்கு செயலாளர் தீபம் சீனிவாசன் வேட்பாளருக்கு ரோஜாப்பூ மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தார். அப்போது மாவட்ட செயலாளர் சித்லபாக்கம் ச. ராசேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, பகுதி செயலாளர் எம் தேவேந்திரன் மற்றும் மாவட்ட பொருளாளர் பரசுராமன், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் எம் கே கோவிந்தன், மாமன்ற உறுப்பினர் வாட்டராஜ், இலக்கிய அணி வெங்கட்ராமன் மற்றும் நிர்வாகிகள் ரமேஷ், ஜீவரத்னம், மணி, அனுஜ் பாலாஜி, ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் அளித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டாக்டர் பிரேம்குமார் அவர்கள் மிக்க படித்தவர், நல்லவர். உங்களுக்காக உங்கள் கொரோனா வந்து வெள்ளம் வந்தது, டி ஆர் பாலு வந்தாரா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஓட்டு போட்டு எம்பி ஓட்டு போட்டு எம்பியானதுக்கு பிறகு இங்கே எட்டி பார்த்தாரா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தூக்கி போட்டால் திரும்ப வருவது டென்னிஸ் பாலு. ஓட்டு போட்டால் திரும்பி வராதவர் டி ஆர் பாலு.
அன்பு சகோதரர்களை, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எட்டி பார்க்காத எம்பியை புறக்கணிப்போம். டாக்டர் பிரேம்குமார் அவர்களை எம்பியை உருவாக்குவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, வருகிற பத்தொன்பதாம் தேதி நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்கள் வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே அளிக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். போலாம் போலாம் போலாம்.